जीवन के दाता सांसों के स्वामी, ये नैया की पतवार तुमको है अर्पण। जीवन के दाता सांसों के स्वामी, ये नैया की पतवार तुमको है अर्पण। प्राणों के प्यारे बाबा हमारे, प्राणों के प्यारे बाबा हमारे, तुझे तेरा सब कुछ समर्पण।
ஓம் சாந்தி. முரளி டேட் 11/7/2024. காலை முரளி BAPDADA மதுபன். பாபா கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளே, 0 சைபர் அதாவது சூன்ய நிலை அஷரீரி ஆவதற்கான நேரம் இதுவே. இதே நிலையில் இருப்பதற்காக பயிற்சி செய்யுங்கள். கேள்வி: அனைத்தையும் விட உயர்ந்த குறிக்கோள் எது? அதன் பிராப்தி எவ்வாறு ஏற்படும்? பதில்: முழுமையாக தூய பார்வை உடையவர்களாக ஆவது. இதுவே உயர்ந்த குறிக்கோள். கர்ம இந்திரியங்களில் சிறிதளவு கூட சஞ்சல தன்மை வரக்கூடாது. அப்பொழுதுதான் சம்பூர்ண சிவிலைஸ்டு முழுமையான தூய்மையான பார்வை உடையவராக ஆக முடியும். இப்பேற்பட்ட நிலை அமையும் பொழுது உலக அரசாட்சி கிடைக்கக்கூடும். ஏறினால் வைகுண்ட உயர் பதவி என்ற பழமொழியும் உண்டு. அதாவது ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா ஆவது, இல்லையென்றால் பிரஜை. எனது விருத்தி எவ்வாறு உள்ளது என்று இப்பொழுது சோதனை செய்யுங்கள். எந்த ஒரு தவறும் ஏற்படுவதில்லையே. ஓம் சாந்தி.
दिल के दिलाराम दिल से हम कहते, दिलों जा से बाबा तुझ पे है अर्पण। प्राणों के प्यारे बाबा हमारे, प्राणों के प्यारे बाबा हमारे, तुझे तेरा सब कुछ समर्पण समर्पण। जीवन के दाता सांसों के स्वामी, ये नैया की पतवार तुमको है अर्पण।
தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, தங்களை முன்னேற்றிக் கொள்வதற்காக ஒவ்வொரு அடியிலும் இவ்வாறு சோதித்துக் கொள்ள வேண்டும். 1. இன்றைக்கு ஆத்மாவாகிய என்னுடைய உள்ளுணர்வு எப்படி இருந்தது? 2. கண்கள் தூய்மையாக இருந்ததா? 3. தேக அபிமானத்திற்கு வசப்பட்டு என்ன பாவம் செய்தேன்?
இரண்டாவது பாயிண்ட், புத்தியில் அழியாத ஞான செல்வத்தை தாரணை செய்த பிறகு தானம் செய்ய வேண்டும். ஞானம் என்ற வாளில் நினைவு என்ற கூர்மையை தீட்ட வேண்டும். வரதானம், சத்தியத்தாவின் அதிகாரத்தை தாரணை செய்து அனைவரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய பயமற்றவர் மற்றும் வெற்றியாளர் ஆகுங்கள். விளக்கம், குழந்தைகளாகிய நீங்கள் சத்தியத்தின் சக்திசாலி சிரேஷ்ட ஆத்மாக்கள். சத்தியமான ஞானம், சத்தியமான பாபா, சத்தியமான பிராப்தி, சத்தியமான நினைவு, சத்தியமான குணம், சத்தியமான சக்திகள் அனைத்தையும் பெறக்கூடியவர்கள். சத்தியத்தின் அத்தாரிட்டி தான் ஒவ்வொரு ஆத்மாவையும் கவர்ந்து இழுக்கக்கூடியது என்ற இந்த மிக பெரிய அத்தாரிட்டியின் போதை இருக்க வேண்டும். பொய்யான கண்டத்திலும் சத்தியத்தாவின் சக்தியில் இருப்பவர்கள் வெற்றி அடைவார்கள். மகிழ்ச்சி மற்றும் பயமற்ற தன்மைதான் சத்தியத்தாவின் பிராப்தியாகும். சத்தியம் பேசக்கூடியவர்கள் பயமற்று இருப்பார்கள். அவர்களுக்கு பயம் என்பது ஒருபோதும் இருக்காது. ஸ்லோகன்: நேர்மறையான எண்ணங்கள் மற்றும் சக்திசாலியான உள் உணர்வுதான் வாயு மண்டலத்தை மாற்றக்கூடிய சாதனமாகும். நல்லது. ஓம் சாந்தி.
बाबा हमारे प्राणों के प्यारे बाबा हमारे, तुझे तेरा सब कुछ समर्पण समर्पण। जीवन के दाता सांसों के स्वामी, ये नैया की पतवार तुमको है अर्पण। जीवन के दाता सांसों के स्वामी, ये नैया की पतवार तुमको है अर्पण।